வணக்கம். கொட்டும் மழையில் சரசரவென பஸ்ஸில் ஏறி கனிமொழி செய்த சம்பவம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் பெய்து வரும் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது தென் மாவட்டங்களை நோக்கி அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளனர். அதேபோல் விரைவில் அமைச்சர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் தென் மாவட்டங்களை நோக்கி செல்ல உள்ளனர். அது மட்டுமில்லாமல் அமைச்சர் Udhayanithi Stalin விரைவில் நெல்லைக்கு செல்ல உள்ளார். அவர் தற்போது சேலத்தில் உள்ளார். அங்கே திமுக மாநாடு பணிகளை நேற்று பார்வையிட்டார். இந்த நிலையில் விரைவில் அவர் நெல்லைக்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அமைச்சர்களுடனே நெல்லைக்கு புறப்பட வேண்டும், தென்மண்டல எம்பிக்கள் தென் தமிழ்நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin உத்தரவிட்டுள்ளாராம். மேலும் டெல்லியிலிருந்து அவசர அவசரமாக தூத்துக்குடிக்கு எம்பி கனிமொழி அவர்கள் இன்று காலை வந்தார். வந்த உடனே அங்கே மீட்பு பணிகளை கவனித்து வருகிறார். டெல்லியில் குளிர்கால கூட்டத்தொடருக்காக இருந்த கனிமொழி அவர்கள் அவசர அவசரமாக தூத்துக்குடிக்கு திரும்பி வந்துள்ளார். அங்கே சாலையில் வெள்ளம் தேங்கியிருக்கும் இடங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டார். அதே போல் அந்த வழியாக சென்ற பேருந்து ஒன்றில் சரசரவென்று ஏறி உள்ளே இருக்கும் பெண்களிடம் பேசினார். நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் நிலவரம் என்ன, அங்கே நிலைமை எப்படி இருக்கிறது என்று விசாரித்தார். அதைத் தொடர்ந்து அங்கே இருக்கும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் தலைமையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பல்வேறு துறை உயர் அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் அதி கனமழையினை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுரைகள் வழங்கப்பட்டது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.